சின்ன விஷயம், ரகுமானோட எனக்கு வந்து ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன்.
சொல்லுங்க சார்.
ரகுமானோட பேசினது இல்லை ஆக்சுவலாக இது வரைக்கும், இன்னும் ஒரு வார்த்தை கூட பேசல. நான் வந்து காதல் வைரஸ் அவர் கம்போசிஷன் பண்ணுறாரு, உள்ளே நடந்துக்கிருக்கு. நான் ஒரு ஓரமாக அந்த இடத்துல அந்த கார்டன் மாதிரி இடத்துல உட்காந்துட்டேன். உட்காந்த பக்கத்தில் வந்து ஒரு மலர், ஒரு அழகாக ஒரு பூ பூத்துருந்துச்சு. அந்த பூவை பறித்து இப்படி இப்படி பார்த்துக்கிறேன். அந்த டைமில் நான் வந்து ஹெர்மானஸேவுடைய நிறைய நாவல்ஸ் படிச்சிருந்தேன், சித்தார்த்தா அவருடைய. அது என்ன, அந்த பூவை அப்படி பார்த்துக்கிட்டே இருந்தேன். நான் ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டு இருக்கேன் போல, எனக்கு தெரியாது. ஸோ யாரோ வந்து என் பக்கத்தில் வந்து நின்று நான் என்ன பார்க்குறேன்றது எட்டி பார்த்துருக்காரு. ரகுமான் நான் என்ன பார்க்குறேன்னா பூவில் என்னடா எட்டி பார்க்குறேன்னு பார்த்துருக்காரு. நான் ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருக்கேன், அவர் வந்ததே எனக்கு தெரியல. நான் ரொம்ப மூவ் ஆகி பார்த்துக்கிட்டே இருந்தேன், என்னடா இவ்வளோ உலகத்தில் அழகா. அவர் வந்துட்டு என்ன பண்ணார், போய் பார்த்துட்டு அங்கேருந்து கதிர் சார் ஓடி வந்திருக்காரு. உன்னை கதிர் சார் கை கட்ட அமைதியாக இருக்க சொல்லிட்டாரு அப்படின்ட்டு அவர் மெதுவாக அப்படியே பின்னால் நடந்து போயிட்டார். ஆக்சுவலாக such a great man he such. எங்கள் டேரக்டர் வந்து என்னை காரில் ஏறியான்னு சொல்லிட்டு செம்ம திட்டு, கெட்ட கெட்ட வார்த்தையாக திட்டினார் என்னைய வந்து. என்ன ரகுமான் வந்தா என்ன பார்க்கலாம் அப்படின்னு ஒரே திட்டு. ஆக்சுவலாக நான் ஒன்றுமே புரியல. எனக்கு வந்து ரகுமான் மேலே ரொம்ப லவ்வே வந்துருச்சு. அடடா அடடா, நான் பூவை பார்த்ததோட என்னைய பார்த்துட்டான் அந்த ஆள் அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இது I just want to share.